எல்லாம் இச்சிவசபை உள்ளுக்குள் வைத்திருக்கின்றது. எனவே அனைவரும் வந்தால் அனைவருக்கும் புண்ணியம் பகிரப்படும். அப்புண்ணியத்தை வைத்து நீர் மீண்டும் பல்வேறு அனைத்து மாற்று நிலைகளையும் உள்ளவர்களை மாற்ற முயற்சிப்பீர். இவ்வாறாக யுகம் மாறிவிடும், புண்ணியமாக இருக்கும். அப்புண்ணிய நிலைகள் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற வேளையில் மீண்டும் எவ்வித மாற்று வேற்று நிலைகளும் அவரவர் அகத்துக்குள் உள்ளில் அகங்கார நிலை மீண்டும் துளிர் விடாமல் அகத்திய ஞானம் அருள் வளையமிட்டு காத்திருக்கும். இதுவே இனி இப்பூ உலகில் நடக்கும், இப்பிரபஞ்சத்தில் நடக்கும். இந்நிலையை உருவாக்கவே அகத்தியன் இவ்வளவு அரும் பாடுபட்டு நின்றான் என்று யாம் சிவம் அகமகிழ்வோடு அறிவித்து, அனைவரும் சிவசபை ஆசானை உயர்நிலையில் வைத்து சிவசபை ஆசானை உண்மையான ஆசானாக ஏற்றுக்கொண்டு இனிவரும் சீடர்கள் வர வேண்டும். ஏனென்றால் இனி வரும் சீடர்கள் இதனுடைய ஆற்றலை உணர்வர். ஆனால் ஆற்றல் எல்லாம் சிவமகா வாலை சித்தன் என்ற வாழும் குருவிலிருந்து பகிரப்படுகின்றது என்பதை உணராது நூல் என்பது ஏதோ கண்ணுக்கு தெரியாத மாய சக்தி போல் உணர்ந்து கொண்டு வந்து மண்டியிட்டால் தந்து விடுவான் என்று சிலர் வருவார்கள். வந்து மண்டியிட்டால் அல்ல, வந்து மனமுருகி இங்கு இருப்பவனை ஆசானாக அகத்துக்குள் ஏற்றுக்கொள்கின்ற வேளையில்தான் ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது உள்புகும். அவ்வாறு உள்புகுந்த நூலானது எவ்வாறு இவ்வாளனுக்குள் இருந்து எழுத்து வடிவில் வந்தது, பின்பு ஆசி உரைகளாக போற்றிகளாக வந்தது. அப்போற்றி உரைகள் மாறி சித்தனாக அகத்தியனாக சிவமாக உரைக்கின்ற உரை நடைகளாக வந்ததல்லவா? இந்நிலையிலும் இவன் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றான். பின்பு ஓர் நிலை, அதுவே இந்நூலுடைய உண்மையான ஓர் உயர்நிலை. அந்நிலைக்கும் உயர்நிலைகள் எல்லாம் உண்டு. அந்நிலை என்னவென்றால் முதலில் உரைக்கின்றோம். இன்று உணர் நிலையில் இவ்வாளன் உரைக்கின்ற உரைகளை எல்லாம் இவன் உணரா நிலையில் இவனை முழுவதும் தவத்தில் வைத்து இவனுக்கு என்ன நடந்தது, என்ன உரைக்கின்றான் என்பது கூட தெரியாமல் சிவம் இவனை ஆட்கொண்டு ஆசி உரைப்போம். அந்நிலை என்பது நூலானது இவனோட உயிரோடு உயிராக நூல் கலந்து விட்டது என்பதற்கான நிலை. அந்நிலை வந்துவிட்டால் சீடன் எவனையும் எவ்வித மாற்று ஆற்றல்களும் வெளியில் இருந்து உள்புக முடியாது. அவனுக்கு பிரச்சனைகள் வருவது அவனுக்கு வினைகளை அவனுக்குள் அவனாய் உருவாக்கி கொண்டால் மட்டுமே. ஆனால் அவனால் அவனுக்குள் உருவாக்கி கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு ஆற்றல் தன்னை சிவம் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலிலிருந்து எப்பொழுதும் பகிர்ந்து கொண்டுதான் இருப்போம். எனவே நூலுக்கான ஆற்றல்கள் எங்கெங்கெல்லாம் நூல் வழி மாறுகின்றதோ அவ்வழிகளை எல்லாம் அகத்தியன் ஒவ்வொன்றாக அடைத்து இதுபோல் ஓர் அமைப்பு. இவ்வமைப்பில் எவ்வித நிலையிலும் மாற்று நிலைகள் வந்துவிடக் கூடாது என்பதை எம் அகத்தியன் மதிக்குள் வைத்து உருவாக்கிய உயர் ஞான சபை என்று யாம் சிவம் உரைத்து அகமகிழ்வோடு இச்சிவ சபையில் நூல்தாங்க வாரும் சீடர்கள் யாவரும் அஞ்ச வேண்டியதில்லை ஐயா. வாருங்கள், வந்து சரணாகதியோடு சிவமகா வாலை சித்தனிடம் முன் நிற்க கோமாதா பூஜை கண்டவுடன் அவர்களுக்குள் இருக்கும் கர்ம வினைகள் வேறறுக்கப்படும். நூலானது உள் புகுந்து அது வளரத் தொடங்கிவிடும். வளர்ந்தது படிப்படியாக நீர் சும்மா இருந்தாலே வளரும் ஐயா. தவம் என்று உரைப்போம். நீர் சிவசபையில் அமர்வதே தவம். சிவசபையை நினைத்து ஓம் அகத்தீசாய நமக, ஓம் வாலை சித்தரே போற்றி என்றெல்லாம் நீங்கள் உரைக்கின்ற அவ்வுரையே மகா தவம் என்று யாம் உரைப்போம். அதற்காக தனியாக எப்பொழுதும் அமைத்து அகத்திய நாமத்தை உரைங்கள், சிவமகா வாலை சித்தனின் நாமத்தை உரையுங்கள் என்று யாம் சிவம் உரைக்கவில்லை. நீங்கள் அமைதியாக அமர்ந்தால் கூட போதும், நூல் தானாக வளரும். அதனை பற்றி அது எப்போது வளரும், எப்படி வளரும், எவ்வாறு உயர்நிலை வளரும் என்பதைக் கண்டு அஞ்ச வேண்டாம். அது அது அதற்குடைய தவ நிலைகள் உள்ளுக்குள் தானாக பெருக்கெடுக்கும்.